புனித அந்தோணியாருக்கு உகந்த மாதமான இந்த ஜூன் மாதத்தில் அந்தோணியாரின் புதுமைகளை கேட்டு தியானித்து ஜெபிப்போம்.
வேத சாட்சியான மனமாறிய செல்வந்தன். பிரான்ஸ் தேசத்தில் லுப்பியி புனித நகரமாகும். அங்கு அமைந்துள்ள மடத்தின் மேலாளராக அந்தோனியார் நியமிக்கப்பட்டார். இவ்விடம் துலூஸ் நகரின் வடகிழக்கில் சுமார் 175 மைல்களுக்கு அப்பால் இருந்தது. இங்கு உள்ள மலை மீது அமைந்திருந்த ஆலயத்தில் இருந்த மரியன்னையின் சுரூபத்தை கருப்பு மாதா என அழைத்தனர். பக்தர் குழுவினர் அம்மாதாவை தரிசிப்பதற்கு இன்றும் 265 படிகள் வழி ஏறி சென்று அன்னையின் அருள் பெற்று வருகின்றனர். இந்நகரத்தில் வாழ்ந்த ஒரு செல்வந்தன் உயர் பதவியும் வகித்து வந்தான். அவன் தீய வழிகளை கடைபிடித்தும் வாழ்ந்தான். ஆலயம் செல்வதையும் மறுவுரையை கேட்பதையும் தவிர்த்து வந்தான். அவனை எப்படியும் திருத்த வேண்டுமென அந்தோனியார் விரும்பினார். எனவே அவனை சந்திக்கும் போதெல்லாம் அவனுக்கு தலை சாய்ந்து வணங்கி மரியாதை செய்தார். பெரிய போதகரும் பக்தி மிக்கவருமாய் விளங்கிய அந்தோனியாரின் இச்செயல்கள் அவனுக்கு ஆத்திரத்தை ஊட்டின. ஏனெனில் அந்தோனியார் தன்னை ஏளனம் செய்வதாகவே அவன் கருதினான். சில நாட்கள் கடந்தன. ஒரு நாள் வீதியில் அவனை கண்டதும் அந்தோனியார் இச்செல்வன் முன்னிலையில் முழந்தாளிட்டு அமர்ந்தார். செல்வனோ வெகுண்டு நின்றான். நண்பா, இறைவன் உன் மீது அன்பும் கருணையும் வைத்துள்ளார். எனக்கு வேத சாட்சியாகும் பாக்கியத்தை கொடுக்காத இறைவன் அதை உனக்கு அளிப்பதாக என்னிடம் அறிவித்துள்ளார். எனவே நீ மனம் திரும்பு என உரைத்தார். அச்செல்வந்தன் அமைதியாக அவ்விடம் விட்டு சிறிது தாமதித்தே சென்றான். அன்று முதல் அவன் வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டு படிப்படியாக திருந்திய அச்செல்வந்தன் சிலுவை யுத்தத்திற்கு பங்கு கொண்டு பாலஸ்தீனாவில் வேத சாட்சியாக மரித்தான். உயிர் பெற்று எழுந்த தொட்டிலிருந்து இறந்த குழந்தை. அந்தோனியாரின் மறையுரை கேட்பதற்காக பெருந்தொகையான மக்கள் தமது பணிகளையும் பொருட்படுத்தாது ஒன்று கூடுவது வழக்கம். அவ்வாறு ஒரு நாள் பெண் ஒருவர் அவருடைய மறையுரையை கேட்கும் ஆர்வத்துடன் தொட்டிலில் தன் குழந்தையை வளர்த்திவிட்டு உரை கேட்க சென்றாள். உரை முடிவில் வீடு திரும்பிய அப்பெண் தன் குழந்தை தொட்டிலில் இறந்து கிடப்பதைக் கண்டு கலக்கமுற்றவளாய் கதறி அழுது கொண்டு அந்தோனியாரிடம் ஓடி சென்று முறையிட்டு நின்றாள். அவள் மேல் பரிவும் இரக்கமும் கொண்ட புனிதர் அந்தோனியார் இறைவனை வேண்டினார். உடனே அப்பெண்ணின் இறந்திருந்த குழந்தை உயிர் பெற்றெழுந்தது. இறைவனை போற்றி புகழ்ந்த அப்பெண் மகிழ்ச்சியுடன் அந்தோனியாருக்கு நன்றி கூறி சென்றார்.